ஹாய் மக்களே, நான் உங்கள் ஞானம்பாட்டி பேசுகிறேன். தோட்டத்துக்கு வந்தாச்சு. நேற்று நல்ல மழை. இங்க பாருங்க, நல்லா கொத்தி போட்டிருக்கேன். நேற்று தான் கொத்தினேன். நல்லா கொத்தி பாத்தி இழுத்து போட்டேன். நல்லா மழை பெஞ்சிருக்கு. இருந்தாலும் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம சொட்டு நீர் போட்டு பாய்க்கிறத விட இப்படி மழை பெய்கிறது வந்து வாழை நல்லா குளிச்சா நல்லாயிருக்கும். சரிங்களா? இதுதான் நல்லா தண்ணிலாம் கட்டியிருக்கு. கட்டி அப்படியே அமர்ந்துட்டு நல்லாயிருக்கு. இந்த கன்று போட்டிருக்கோம். ஒரு 10-200 போல் கொஞ்சம் வீதியாக கிடந்த இடத்துல இந்த கண்ணை ஊனியிருக்கோம். அப்புறம் மிச்சம் பூரா அங்கே இருக்கிறது பூரா பெரிய வாழை. அது தெரியுதா? இது பூரா பெரிய வாழை. இது கன்று. இந்த கொத்தியில் இது பூரா புல்லை பூரா கொத்தி நேற்றுலாம் சரியான வெயில், நிற்க முடியல. அவ்வளோக்குள்ளே வேர்த்து ஊற்றி அப்பா. ஆனால் ராத்திரி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நல்லா மழை பெஞ்சிட்டு. மழை பெஞ்சிட்டு என்னத்தை நம்ம தண்ணி பாய்ச்சாலும் அந்த மழை பெஞ்சி குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி இல்லை. இப்போ நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. பார்த்தீங்களா? ஆனால் புல் மட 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 மடன்னு பத்துதுன்னு பாருங்க. இதெல்லாம் புல் இன்னும் இன்றைக்கி கொத்தணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகுது. நான் ஒத்தையில தான் கிடந்து வேலை பார்த்துட்டு கிடக்கேன். பார்த்தீங்களா? அவ்வளோ காடும் கொத்தணும். உங்களுக்கு கொத்த கொத்த வீடியோ எடுத்து போடுறேன். பார்த்தீங்களா? இதுக்கு இங்கே தான் கொத்தியிருக்கேன். இந்த கொத்திருக்குல்ல, இதுக்குங்க இவ்வளோத்தையும் கொத்தி எடுத்திருக்கேன். இது கொத்தாமல் இருக்குது. இன்றைக்கி வந்தேன். நான் இன்றைக்கி ரொம்ப ஈரமாக இருந்த மாதிரி இருக்குது. கொத்த முடியுதா என்னன்னு தெரில. சரி பார்ப்போம், கொத்த முடியுதா என்னென்னு பார்ப்போம். பாருங்க, இதுதான் தோட்டம். இதுதான் தோட்டம். என்னென்னு கிடந்து நாடு டெய்லி காலையில் வந்துடணும். காலையில் வந்து கிடந்து வேலை பாரு பாருன்னு சம்பளம் கொடுத்து பார்க்க முடியல மக்களே. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் உழைச்சிக்கிட்டு இதில் கிடைக்கிற தாரில் தான் எங்களுக்கு எங்கள் வீட்டு குடும்பமே ஓடுது. இதில் வேறு கடவுள் சோதனைக்கு என் பிள்ளைகளையும் பேரனையும் கொண்டு எங்கிட்ட தத்து போட்டார். அது எங்கிட்ட இருக்குவே. அதெல்லாம் அப்புறம் பேசுகிறேன். இங்கே பாருங்க, என்ன கிடக்குல தார். சில தார் பரவாயில்லாமல் நல்லாயிருக்கும். சில தார் வந்து செத்தவளோ 2 ஜீப்பு 3 ஜீப்பு இப்படியும் கிடக்கு. இந்த தாரை வெட்டி விற்று எங்கே போகுது? விவசாயிங்க பாட்டெல்லாம் ரொம்ப கஷ்டமாக மக்களே. என்ன பாருங்க, இதுவும் ஒரு தார். இப்படி தார் குடித்தா நாங்கள் எங்கே முன்னேற. பார்த்தீங்களா? ஏன் அதில் இது ஒரு தார், இது ஒரு தார். நல்லா வந்திருக்கு. மம்டி கிம்டிலாம் கொண்டு வந்திருக்கேன். வேலைக்கு வந்துட்டேன். காலையிலே வந்தாச்சு. நம்ம காலையில் பிடிக்கிற வேலை நைட்டு 6 மணி வரைக்கும் தோட்டம்தான். இதான் கிடக்குறோம். வாழை தண்ணி இல்லாமல் பாதி இந்த மாதிரி போகுது. எங்கள் பக்கத்தில் தண்ணி கேன் போடுறதுக்கு வச்சுட்டாங்க. வந்து போர் போட்டாங்க. அது எங்கள் கிணத்துல இருக்க தண்ணி பூரா இழுத்துருது.
இப்போ கொஞ்சம் மழை பெய்கிற நேரம்னோடனே கொஞ்சம் பரவாயில்ல. இல்லைன்னா தண்ணி இழுத்துரும். தண்ணி இழுத்துட்டுனாக்கி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் ஓடும் மோட்ரு. அதை வச்சு தான் உள்ளேயே கிடந்து கிடந்து ஓட்டிகிட்டு கிடப்போம். அதனால தான் மழை பெஞ்சோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இல்லை கொஞ்சம் மழை பெஞ்சோடனே எல்லா இடமும் நல்ல ஈரமாக இருக்குது. எப்படியும் ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா ஒரு மழை பெஞ்சிட்டுனா எங்கள் பாடெல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஏன்னா அந்த சொட்டு நீர் பைப்பை பூரா தூக்கி போட்டுரும் மயில். அதுக்காக கிடந்து 4 நாளைக்கு ஒருக்கா 5 நாளைக்கு ஒருக்கா அதை பார்க்கலனாக்கி தண்ணி எங்கேயோ போயிடும், வாழை உள்ளது. அதுக்காக அதனால தான் கிடந்து ஃபுல்லாக கிடந்துக்க வேண்டியது இருக்குது. வாழைக்குள்ளேயே கிடக்க வேண்டியது. இந்த மயில் இன்னும் இதில் ஒரு 2-3 வீடை கட்டியிருக்காங்க இப்போ. என்ன பாருங்க, அவ்வளோ கோழியை வளர்த்துக்கிட்டு அந்த கோழி பூரா உள்ளே வந்துக்கிட்டு அது வேறு ஒரு கரை கிண்டி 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 நாசமாக்கி போட்டுருது. அது இப்போ டீப்பு வேறு இடத்துல விழுந்தோடனே தண்ணி பூரா வேறு இடம் போயிடும், வாழை தூரத்தில் விழாது. அதுக்காகவே அன்னாடு கிடந்து தோட்டத்தில் அலைய வேண்டியிருக்கு. இந்த மழை பெஞ்சுன்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். ஒரு 15 நாளைக்கு ஒரு மழை பெஞ்சிட்டுனா கூட போதும். ஆனால் வந்துச்சுன்னா ஒரு அடி அழிவு மழையாக வந்துடுது. அது வேறு பயமாக இருக்குது. இப்போ எல்லோரும் விவசாயம் பண்ணி அறுக்க ஆரம்பித்தாங்க. நல்லா தலை பழுத்து கிடந்துச்சு. அறுப்பு நடக்கும் 2 நாளையில் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளே மழை வந்துட்டு அவ்வளோ நெற்பயிரையும் படுக்க போட்டு இப்போ எல்லோரும் அறுத்து வச்சாச்சு, அறுத்தாச்சு, அடித்து பிடிச்சி அறுத்துட்டாங்க. இப்போ வைக்கலை தூக்க முடியல. வைக்கல் பூரா வயலுக்குள்ள கிடந்து தண்ணிக்குள்ளே தத்தளிக்குது. காலையிலலாம் பார்த்துட்டு வரோம், கெட்டி வச்சாக்கில் இருக்குது. வயலுக்குள்ள கிடக்க தண்ணி பூரா தண்ணி தெப்ப குளத்துல கிடந்த மாதிரி கிடக்கு. அப்படி ஒரு கரைக்கு அழிக்குது, ஒரு கரைக்கு என்னமோ காப்பாற்றுது. அதனால் மழையை வச்சு லாபம் அடைகிறவங்களும் இருக்காங்க, நஷ்டம் அடைகிறவங்களும் இருக்காங்க. இந்த வைக்கலெல்லாம் மாட்டுக்கு தேவைப்படும். இந்த வைக்கலெல்லாம் உள்ளே போயிட்டு தண்ணிக்குள்ள கிடக்கு தெப்ப குளம் கணக்கா. எல்லாருக்கும் எல்லாம் ஜாதகமாக இருக்காது இல்லையா? அதனால் ஒருத்தர் நஷ்டப்பட்டால் ஒருத்தர் லாபப்படுற மாதிரி ஆகி போகுது. இல்லைன்னா நாங்கள் நஷ்டப்பட்டுருவோம், அவங்க நல்லா இருப்பாங்க, அந்த மாதிரி ஆயிரும். ஏன்னா அவங்க வயலுக்கெல்லாம் அறுத்து முடிப்பாங்க. சில நேரம் அந்த மாதிரி ஆகி போகும், சில நேரம் இப்படி ஆகிடுது. இப்போ எங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஒரு மழை விழுந்தது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வைக்கல் கிக்கல் ஒன்றும் அள்ள முடியல, கஷ்டமாக இருக்கும். இதான் மக்களே நடந்துகிட்ருக்கு. சரி, பிறகு சாயந்தரம் போடுற மக்களே.